வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்மோட நோக்கம் நம்முள் இருக்கும் ஈசனை வெளியே வர்றதுக்கு நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட நோக்கம். ஆனால் இப்போது இன்னொரு வேலை நம்மளுக்கு இருக்குது. என்னன்னா, எல்லா பொருள், எல்லா சம்பவம், எல்லா இடம், எல்லா மனிதர்களுக்குள்ளாரையும் சிவம் இருக்குது. சிவம் இல்லாதது எதுவுமே கிடையாது. ஆனால் அதை அறிவதற்கோ புரியறதுக்கோ உணர்வதற்கோ நம்மளுக்கு இன்னும் தெரியலை. இதனால என்ன நடக்குதுன்னா, அடிக்கடி நம்மளுக்குள்ளார ஒரு சோர்வு ஏற்படும். என்ன மாதிரி சோர்வுனா, சிவன் கூட இருக்கானா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வரும். நான் எந்த அளவுக்கு சிவத்தோடு இருக்கிறேன் என்ற இன்னொரு சந்தேகம் வரும். எனக்கு நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அடியார் கூட்டத்தோட ரொம்ப தீவிரமாக இந்த சிவ பயணத்தை பற்றியும் சிவத்தை நோக்கி போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ தீவிரமாக பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அப்போது அம்மா அங்கே வந்துட்டு, ரொம்ப நேரமாக ரொம்ப ஆக்ரோஷமாக எல்லோரும் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் ஒரு மசால் சாய் போடுறேன் நான் அம்மா சொல்கிறாங்க. எனக்கு அந்த நேரத்தில் கண்ணு கலங்கி போயிடுச்சு. ஏன்னு சொல்லவா, இதை விட எனக்கு அந்த மசால் சாய் மேலே தான் மனசு ஓடிச்சு. அதே ஒரு அழுகையோட சொல்கிறேன், என்னால் இப்போ நினைக்கும் போதுமே அது ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இப்போது இன்றைக்கி நான் சொல்கிற கருத்து என்னன்னா, அந்த இடத்துல வந்து மசால் சாய் போட்டு தரேன்னு அம்மா சொன்னது, அது சிவத்தினால தான் அந்த வார்த்தை அங்கே வந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த மசால் சாயை சுவைச்சி குடித்த போது அந்த சுவையும் சிவமாக தான் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு தெரியல. இப்போது இந்த ஆண்டு பிறந்த நாள் ஜனவரி 1, இந்த தகவல் மறுபடியும் எனக்கு வருது. எல்லாத்துக்குள்ளாரையும் சிவம் இருக்கே, எப்போ நம்ம சிவத்தை பிரிஞ்சு இருக்கிறோம்? பிரிஞ்சு இல்லையே. இந்த பாட்டு ஞாபகம் வருது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே. சிவம் நம்முள் இருக்கு, நம்மோடு இருக்கு, நம்மளை சுற்றி இருக்கு. இப்போது இந்த ஒரு கருத்தை உள்ளுக்கு நிறுத்தி ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளாரையும் அந்த சிவத்தை தேட தொடங்குவோம். இன்றைக்கி ஒரு சுவையான உணவு கிடைச்சிருக்கா, ஈசனே இந்த சுவையான உணவு எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. இன்றைக்கி ஒரு அழகான நட்பு கிடைச்சிருக்கா, இறைவா இந்த நட்பு எனக்கு கொடுத்துருக்கியே நன்றி. இப்போ நல்ல விஷயங்கள் ரொம்ப எளிமையாக நம்ம வந்துட்டு நன்றி சொல்லி ஆனந்தமாயிடுவோம். இதே யாரோ ஒருத்தவங்க வந்து மானவாரியாக நம்ம திட்டிடுறாங்க, அந்த நேரத்தில் நம்ம என்ன ஆவோம்? வருத்தப்படுவோம், வேதனைப்படுவோம், அழுவோம். ஆனால் இந்த இடத்துல சிரமம்தான். ஏன்னா நானும் இன்னும் அந்த போராட்டத்துக்குள்ளார இருக்கேன், அதனால தான் அது சிரமம்னு சொல்கிறேன். அந்த இடத்துலையும் சிவம்தான் ஏதோ ஒரு பக்குவத்துக்காக. அப்போது நான் இன்னும் இப்படி தான் இருக்கேனா, எனக்குள்ளார இன்னும் இந்த மாற்றம் ஏற்படலையா, இனி எனக்கு உணர்த்துறதுக்காக சில சம்பவங்கள் நிகழுது. அந்த சம்பவத்தோட அர்த்தம் புரிஞ்சிட்ட பிறகு அதுக்குள்ளார துக்கம் வரல, வருத்தம் வரல. நன்றி சிவா, நீ என் மேலே இவ்வளோ அன்பு கொண்டு என்னைய வழி நடத்திக்கிட்டே இருக்கியே, என்னைய பக்குவப்படுத்துறியேன்னு சொல்லி மகிழ்ச்சி தான் வருது. இது தொடர தொடர என்ன ஆகுதுன்னா, எப்பவுமே சிவம் கூட இருக்கிற அந்த உணர்வு அதிகரிச்சுக்கிட்டு வருது. அது அதிகரிக்கிற காரணத்தினால எல்லாமே ரொம்ப புதுமையாகவும் அழகாகவும் ஆனந்தமாகவும் மாறிக்கிட்டு வருது. நான் ஏன் இன்னைக்கு இதை சொல்லணும்னு நினச்சேன்னா, இந்த அனுபவம் எல்லாருக்கும் நடக்கணும். படிப்படியாக ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளாரையும் அந்த சிவத்தை பார்க்க தொடங்குங்க. ஆனந்தமாக சிவத்தோட வாழ கற்றுக்கொள்வோம். ஏன்னா எப்போதும் நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. Namachivaya.